அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன், ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. சம்ஹன் இதா பாஅ வைதஷ்தரா வைதக்தலா, ஒரு பொருளை விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் அல்லது தீர்ப்பை கேட்கும் பொழுதும் யார் பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறாரோ, பெரிய மனசோடு நடந்து கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களிலும் பெருந்தன்மை இருக்க வேண்டும். ரொம்ப கராராக இருக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், பெரிய மனசோடு நடந்துக்கணும். இத்தகைய மக்களுக்கு பெருமானாருடைய துவா இருக்கிறது. அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக என்று சொன்னார்கள். ஒரு பொருளை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் பெருந்தன்மை வேணும். பொருளை வாங்குறதுக்காக போயிருக்கிறோம், கடையில் இருக்கக்கூடியவர் பொருளை கொடுத்தாரு, அதற்கான சில்லறை வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நாளைக்கு தரேன் அப்படின்னா பரவாயில்ல நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் முடியாது, எனக்கு சில்லறையை கொடுத்துட்டு நீ மறு வேலையை பாரு அப்படின்ட்டு அந்த நேரத்தில் வந்து பெருந்தன்மை இல்லாமல் நடக்கக்கூடாது, பெருந்தன்மையோடு நடந்துக்கணும். அதே மாதிரி தான் வியாபாரிகளும் பொருளை வாங்க வரக்கூடியவர்கிட்ட கொஞ்சம் சில்லறை கம்மியாக இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அல்லது கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி அவர் நிலைமைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இல்லை அதெல்லாம் முடியாது, விரும்பினா வாங்க இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறது அது பெருந்தன்மை இல்லாதவர்கள் நடந்து கொள்ளக்கூடியது. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைகளில் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு போட்டதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், என்கிட்ட நீ பேசலாம் கூடாது, நானும் உன்கிட்ட பேசலாம் மாட்டேன், வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு போ, அவ்வளோதான். இங்கே பேசுகிறதுக்கு வேலையே கிடையாது. ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு சொல்லி யார் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட பெருந்தன்மை இல்லைன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அதாவது குறைச்சி கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கவும் முடியாது, நாம் அவங்கள்ட்ட பதில் பேசவும் முடியாது. விரும்புனா வாங்கிட்டு போய், இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இந்த ஹதீஸின்படி அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களிடத்தில் பெருந்தன்மை இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ எல்லா இடங்களிலும் பெருந்தன்மை வேண்டும், பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வியாபாரிகள், கொடுக்கல் வாங்கல் ஈடுபடக்கூடியவர்கள், கடன் பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாட்டையுமே இந்த தன்மை இருக்க வேண்டும். அது பெருமானாருடைய துவாவை பெற்றுத்தரும். சஹாபாக்கள் அந்த பெருந்தன்மையோடு நடந்துக்கிட்டாங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒருத்தட்ட ஒரு நிலத்தை வந்து விலை விலை பேசினாங்க. அவர் வந்து ஒரு விலையை சொன்னார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏற்றுக்கிட்டாங்க. நாளைக்கு வந்து காசை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். போனவர் திருப்பி வரவே இல்லை, தாமதமாயிட்டே இருக்குது. நாளைக்கு வந்து காசை வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு அந்த நிலத்தை உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் வரவே இல்லை.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், யாரோ அவரை குழப்பி விட்டுட்டாங்க. போய் அவர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ கம்மியாக விற்க போறியா, இந்த நிலத்துக்கு நிறைய காசு கிடைக்குமே, நீ பாட்டு கம்மியாக விலை பேசிட்டு வந்துட்ட அப்படின்னு யாரோ அவரை குழப்பி விட்டுருக்குறாங்க. அவர் வந்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு நேராக அவங்கள போய் அவங்கள போய் சந்தித்து சொன்னாங்களாம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபக்தர் பைன அருளிக்க வ மாலிக்க, இந்த பொருளை வந்து நீ விற்கிறதா இருந்தாலும் வி, நான் காசு கொடுத்துட்றேன், இல்லை விற்க மாட்டேன்னு சொன்னாலும் நீ நிலத்தை வச்சுக்கோ, நிலத்தை எடுத்துக்கிறதும் அல்லது எங்கிட்ட இருந்து விற்றுட்டு காசை எடுக்கிறதும் உன் விருப்பம், இந்த கட்டாயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் நேரடியாக போய் சந்தித்து பேசினாங்களாம். எவ்வளோ பெருந்தன்மை பாருங்கள். நாமளாக இருந்தால் என்ன செஞ்சுருப்போம், வேலை பேசியாச்சு, காசை கொடுக்குறேன், அந்த நிலத்தை கொடுத்துட்டு போயிட்டே இரு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கராராக நடந்திருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பெருந்தன்மையை சஹாபாக்களிடத்தில் கற்றுக் கொடுத்தார்கள். பெரிய மனசோடு நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும். குறிப்பாக கடன் கொடுத்தவர்கள், கடன் வாங்கியவர்கள், அவங்கள்ட்ட இந்த தன்மை இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் கடன் கொடுத்து கடன் வாங்கியவர் கொடுப்பதற்கான தவணை வந்தும் அவரால் கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறார் அப்படின்னு சொன்னால் அதை இவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அவகாசத்தை நீட்டி கொடுக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் இவர் பெருந்தன்மையோ நடந்து கொள்கிற பொழுது அல்லாஹ் இவர்கிட்ட பெருந்தன்மையாக நடந்துக்குவான் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய அடியான்ட்ட நீ பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டல்ல, நான் உங்ககிட்ட அப்படி நடப்பேன், உன்னை விட அதிகமாக பெருந்தன்மை உடையவன் நான் அப்படின்ட்டு அல்லாஹு தஆலா அந்த அடியானை பார்த்து சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அபுல் யஸ்ர் அப்படின்ட்டு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருந்தாங்க. கடன் அவர் கொடுக்க வேண்டிய நாளும் வந்துச்சு. ஆனால் அவர் வந்து கொடுக்கலை. வீடு போய் தேடி போனாங்க. இந்த மாதிரி கடன் கொடுத்தனப்பா திருப்பி தரலையா அப்படின்னு கேட்குறதுக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் இவர் போன நேரம் இவர் வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வீட்டில் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டார். ஏன்னா அந்த நேரத்தில் அவர் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான அவர்கிட்ட கையில் பணம் இல்லை. அதனால் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் வெக்கப்பட்டு ஒளிஞ்சிக்கிட்டார். இதை வந்து அபுல் யசீர் ரஹ்ம ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி கடன் வாங்க வர்றேன்னு தெரிஞ்ச உடனே அவர் ஒளிஞ்சிக்கிட்டாரு, பாவம் கொடுக்கறது கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கேருந்து சத்தம் போடலை, ஏய் வெளியே வாடா அப்படின்ட்டு நாமளாக இருந்து என்ன செஞ்சுருப்போம், சத்தம் போட்டிருப்போம். கடன் வாங்க தெரியும் கொடுக்க தெரியாதா அப்படின்ட்டு. நீங்கள் அபுல் யசீர் ரஹ ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த கடன் வாங்கும் பொழுது கொடுக்கும் பொழுது ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருப்பாங்களா இல்லையா, அந்த பேப்பரை முதல்ல கிழிச்சு போட்டாங்க. அந்த பேப்பரை கிழிச்சு போட்டாங்க. கிழிச்சு போட்டு சொன்னாங்களாம், உன்னால் கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பா, இல்லைன்னா பரவாயில்ல.
அதுக்கு ஏன் போய் ஒளிஞ்சிக்கிற, அதுக்கு ஏன் போய் வந்து மறைஞ்சிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்க முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா ஒன்றும் தப்பு இல்லை, நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அபுல் யஸிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை சுட்டி காட்டினார்கள். இப்போ எவ்வளோ பெருந்தன்மையோடு நடந்துக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நடந்துக்கிட்டா இன்னைக்கு ஊர் உலகம் என்ன பேசும் தெரியுமா? விவரம் இல்லாதவன், உழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்லும். சொன்னாலும் பரவாயில்லை, சொன்னாலும் பரவாயில்லை, பெருமானாருடைய துவா நமக்கு இருக்குது. ஷைத்தான் அப்படி தான் வழிகெடுப்பான். டேய் பேசாம உன் காசை வர வேண்டிய காசை விட்டு கொடுக்குறியாடா, உன்னை பார்த்து என்ன சொல்வான், பொழைக்க தெரியாதவன் சொல்வான், உன் மனைவி சொல்வான், நீ பாட்டுக்கு இப்படி நடந்துக்கிற, உனக்கு அறிவில்லையா அப்படின்னு சொல்லி ஷைத்தான் வந்து என்ன செய்வான், அந்த மாதிரி எண்ணத்தை போடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மனிதன் பலவீனத்திற்கும் பாவத்திற்கும் மத்தியில் அவன் தடுமாறி கொண்டிருப்பான். பலவீனத்தை எடுக்கிறதா அல்லது பாவத்தை எடுக்கிறதா அப்படின்னு தடுமாறுவான். அந்த நேரத்தில் நீங்கள் பாவத்தை எடுக்காமல் பலவீனத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். அத்துமீறி நடக்கிறத காட்டிலும் பொழைக்க தெரியாதவன் அப்படின்ட்டு ஒரு மக்கள் பேர் சுட்டுவாங்கன்னா பரவாயில்லை, அதை எடுத்துக்கோ, அத்துமீறி நடக்காத, அணியாமல் செயல்படாத. உன்னை பொழைக்க தெரியாதவன் சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டும், அதை நீ தேர்ந்தெடுத்துக்கோ, அந்த அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ எல்லா இடத்துலையும் வந்து பெருந்தன்மை இருக்கணும். மக்கள் என்னமும் சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு பெருமானாருடைய துவா முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும், ஒரு தீர்ப்பை கொடுக்கும் பொழுதும் தீர்ப்பை வாங்கும் பொழுதும் பெருந்தன்மையோடு விட்டு கொடுக்கிற தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடியவருக்கு அல்லாஹுவினுடைய ரஹமத்து கிடைக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ எல்லா இடத்திலும் இந்த குணம் வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கள்ட்ட ஒருத்தர் கடன் கொடுத்திருந்தார், ஒரு ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை வந்து வாங்க வந்திருக்கிறாரு. ஒட்டகத்தை கொடுங்க, நான் கொடுத்ததை திருப்பி கொடுங்க அப்படின்னு வாங்குறதுக்கு வந்திருக்கிறார். வந்த இடத்துல அவர் பாட்டுக்கு சத்தம் போடுறாரு, கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறாரு. சஹாபாக்களுக்கு கடுமையான கோபம், பெருமானார்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு மரியாதை இல்லாமல் அப்படின்ட்டு அவரை தாக்குறதுக்கு முற்படுறாங்க. யார்கிட்ட வந்து என்ன பேசுகிற நீ, பெருமானார்கிட்ட எப்படி பேசணும் உனக்கு தெரியாதா, நீ கடன் கொடுத்துருந்தா என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்ட்டு சஹாபாக்கள் அந்த மனிதரை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு முற்படுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விட்டு விடுங்கள், அவரை நீங்கள் தொடாதீங்க, ஒன்றும் செய்யக்கூடாது, திருப்பி கூட நீங்கள் அவரை பேசக்கூடாது. ஏன்னா அவர் கடன் கொடுத்துருக்கிறார், கடன் கொடுத்தவருக்கு அப்படி பேசுவதற்கு உரிமை உண்டு, அவர் காசு, அவர் பேசத்தான் செய்வார், அதனால் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒட்டகத்தை நீங்கள் பார்த்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க போய் பார்த்தா அவங்க வந்து எந்த வயசில் ஒட்டகத்தை கொடுத்தாரோ அதை விட கூடுதல் வயசுள்ள ஒட்டகம் தான் இருந்துச்சு. அவர் அஞ்சு வயசு ஒட்டகத்தை கொடுத்துருந்தார் அப்படின்னு சொன்னால் இப்போ ஆறு வயசு ஒட்டகம் தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. கொடுங்க பரவாயில்ல.
கடன் திருப்பி கொடுக்கிற பொழுது அழகான நடைமுறையோடு நடந்து கொள்ளக்கூடியவர் மிகச்சிறந்தவர். அதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அதனால் நீங்கள் தாராளமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ எல்லா விஷயங்களையும் இந்த குணம் வேண்டும். கொஞ்சம் சாஃப்டாக நடந்து கொள்ளக்கூடிய, பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அல்லாஹுவினுடைய பிரியமும் கிடைக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவாவும் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா காரியங்களிலும் பெருந்தன்மையோடு நடக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.